Gangers திரைப்படம் நேற்று 2025 ஏப்ரல் 24 வெளியானது. தற்போது கிடைக்கும் விமர்சனங்களின் அடிப்படையில் ஒரு தொகுப்பை வழங்குகிறேன். பொதுவான கருத்து: சுந்தர் சி மற்றும் வடிவேலு கூட்டணி மீண்டும் இணைந்திருப்பது படத்தின் பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வடிவேலுவின் காமெடி நன்றாக இருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். படம் ஒரு கமர்ஷியல் பொழுதுபோக்கு திரைப்படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரைக்கதை மற்றும் இயக்கம். திரைக்கதை சில இடங்களில் தொய்வாக இருப்பதாகவும் இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக இருந்திருக்கலாம் என்றும் சில விமர்சனங்கள் கூறுகின்றன. இரண்டாம் பாதி விறுவிறுப்பாகவும் காமெடி காட்சிகள் நிறைந்தும் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கிளைமேக்ஸ் மற்றும் ப்ரீ கிளைமேக்ஸ் காட்சிகள் நன்றாக இருப்பதாக கருத்துகள் வந்துள்ளன. சுந்தர் சியின் காமெடி பாணி மீண்டும் ஒருமுறை வேலை செய்துள்ளதாக பலரும் பாராட்டியுள்ளனர். நடிகர்கள்: வடிவேலு. வடிவேலுவின் காமெடி தான் படத்தின் முக்கிய ஈர்ப்பு. அவரது உடல் மொழி மற்றும் வசன உச்சரிப்புகள் சிறப்பாக இருப்பதாக கூறுகின்றனர். பெண் வேட கெட்டப் உட்பட பல கெட்டப்புகளில் அவர் அசத்தியுள்ளதாக விமர்சனங்கள் தெரிவிக்கின்றன. இது அவரது ஒரு நல்ல கம்பேக் ஆக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. சுந்தர் சி. சுந்தர் சி வழக்கமான தனது பாணியில் நடித்துள்ளார். கேத்ரின் தெரசா. கதாநாயகியாக வரும் கேத்ரின் தெரசா தனது கதாபாத்திரத்தை சிறப்பாக ஏற்று நடித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆக்ஷன் காட்சிகளிலும் அவர் மெனக்கெட்டு நடித்துள்ளார் என்று சில விமர்சனங்கள் குறிப்பிடுகின்றன. வாணி போஜன் சிறிய கதாபாத்திரத்தில் வந்தாலும் வாணி போஜன் மனதில் பதியும்படி நடித்துள்ளார். வில்லன் நடிகர்கள் ஹரிஷ் பெராடி, அருள்தாஸ் மற்றும் மைம் கோபி ஆகியோர் வில்லன் கதாபாத்திரங்களில் மிரட்டியுள்ளனர். தொழில்நுட்ப அம்சங்கள். சத்யாவின் இசை மற்றும் பின்னணி இசை ஓரளவுக்கு நன்றாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒளிப்பதிவு மற்றும் கலை இயக்கம் படத்திற்கு பலம் சேர்த்துள்ளன. குறிப்பாக கடலில் நடக்கும் காட்சிகள் சிறப்பாக படமாக்கப்பட்டுள்ளன. குறைகள். சில விமர்சனங்களில் படத்தின் முதல் பாதி மெதுவாக நகர்வதாகவும் தேவையில்லாத ஒரு ஐட்டம் பாடல் திணிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது. மொத்தத்தில் gangers திரைப்படம் குறிப்பாக வடிவேலுவின் காமெடிக்காக பார்க்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். சுந்தர் சி வடிவேலு காம்பினேஷனை ரசிப்பவர்களுக்கு இப்படம் ஒரு நல்ல விருந்தாக அமையும். நீங்கள் திரையரங்கிற்கு சென்று படம் பார்த்த பிறகு உங்களுடைய சொந்த விமர்சனத்தையும் தெரிவிக்கலாம்.